ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொசு, பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் எப்படி இயற்கையான முறையில் விரட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சில டிப்ஸுகளையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப்புக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இருபது கிராம் போல் இருக்கும் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். நம்ம கொத்தமல்லிலாம் கூட கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகாய் உடச்சி நம்ம இதை வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்திருக்கேன். இது ஒரு முந்நூறு கிராம் போல் இருக்கும். இது கூட ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நம்ம காரம் ஏற்கனவே சேர்த்துருக்கோம் மிளகுலாம். ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி கம்மியான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுதையும் நம்ம இதுல சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இது வந்து சிக்கனில் தான் செய்யணுன்ட்டு இல்லைங்க, மட்டன், ஃபிஷ்ஷில் கூட செய்யலாம். அதாவது காரப்பொடி மீன் இருக்குது பாருங்கள், அது போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா அடுப்பில் நல்லா கொதித்து வரட்டும். இதோடைய சத்தெல்லாம் அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கணும். இப்போ பாருங்கள், இது சூப்பரான ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்குன்னா இந்த மழை காலத்தில் நமக்கு அடிக்கடி இருமல், சளி இதெல்லாம் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட இருமல் சளி கூட இதை சாப்பிட்டு ஒரே நாள்லேயே சரியாயிடுங்க. இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து அவிச்ச முட்டை கூட போட்டு செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உரலில் வந்து நம்ம மிளகு, சீரகம் இப்படி ஏதாச்சும் நுணுக்குவோம். இடிச்சிட்டு அப்படியே வச்சுருவோம். திரும்ப எடுத்து யூஸ் பண்ணும்போது அது ஒவ்வொரு வாட்டி கழுவி யூஸ் பண்ணுறதா இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஏதாவது எறும்பு, பூச்சி இப்படி ஏதாச்சும் போயிருக்குமோன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதில் எந்த கிளாஸ் வேணாலும் வச்சாலும் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கழுவி யூஸ் பண்ணுற அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்புக்கு நான் இந்த மாதிரி டீ தூள் எடுத்திருக்கேங்க. இது வந்து யூஸ் பண்ண டீ தூள் தான். நம்ம டீ போட்டுட்டுலாம் மிச்சம் வரும் பாருங்கள், அந்த டீ தூளை தான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு க்ளோஸ் பண்ணி இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் இது மாதிரி ரெண்டு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். இது நல்லா சில்னஸ் ஆகட்டும். இதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம நம்ம சரியாக தூங்காததுனால நம்ம கண்களில் சில நேரங்களில் வந்து பஃபினஸ்ஸாக இருக்கும், இல்லை டார்க் சர்க்கிள் இந்த மாதிரி எதனாச்சும் நம்ம கண்களில் இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம கண்களுக்கு மேலே இதை வச்சு விட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம கண்களில் இருக்கக்கூடிய அந்த பஃபினஸ்ஸு, டார்க்னஸ்ஸு இதையெல்லாம் அப்படியே போக்கிடுங்க. இந்த கூலிங்னஸ் நம்ம கண்களுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு நாலஞ்சு போல் கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு பத்து மணி நேரம் போல் அப்படியே வச்சுருவோம், நல்லா ஊறட்டும். இதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் வந்து சாத்துக்குடி பழத்தோல் எடுத்திருக்கேன். இதை நான் செய்யும்போது இது நல்லா பழுத்துருச்சு. நீங்கள் வந்து நல்லா க்ரீனிஷாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய சாத்துக்குடி பழத்தோலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா எஃபெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த கலர்லாம் பாருங்கள் எப்படி இறங்கியிருக்குன்ட்டு. இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாம் இதில் இறங்கியிருக்கும். இதையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் வினிகரும் சேர்த்துக்கலாம். இந்த வினிகர்லாம் வந்து நல்ல ஒரு பூச்சி விரட்டியாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு காலியான ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு க கற்பூரத்தை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த கற்பூரம் கூட நல்ல ஒரு பூச்சி விரட்டியாக இருக்கும். கொசு, எறும்பு இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு பக்கம் அண்டவே அண்டாது. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு இயற்கையான ரெமெடியாக இருக்குங்க. நம்ம இதுக்காக அதிக விலை கொடுத்து கண்ட கண்ட பொருட்களெல்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல்ஸ் நிறைந்த ஸ்ப்ரேனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்க, குழந்தைங்க இவங்களுக்கெல்லாம் ஒத்துக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெமெடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் கொசு, பல்லி, கரப்பாம்பூச்சிலாம் ரொம்ப ஈஸியான முறையில் விரட்டிடலாங்க. இதை வந்து ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் பல்லி, கரப்பாம்பூச்சி, கொசு இதெல்லாம் வருதோ அந்த பக்கம்லாம் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுங்க. இந்த சிங்க் ஏரியா, கதவு, ஜன்னல் இந்த மாதிரி இடங்கள்லாம் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த கிராம்பு, பட்டை, அந்த பிரிஞ்சி இலை, கற்பூர வாசனை இதுக்கெல்லாம் வந்து பல்லி, கரப்பாம்பூச்சிலாம் நம்ம வீட்டு பக்கமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.